உலக நீதி. ஆசிரியர் உலகநாதன். உலக நீதி. குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம். கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கொன்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். விளக்கம்: பிறரிடம் எப்போதும் குற்றங்களையே பார்க்க கூடாது. கொலை திருட்டு செய்பவரோடு சேரக்கூடாது. படித்தவர்களை இகழக்கூடாது. பிறன் மனைவியை நினைக்க கூடாது. ஆட்சி செய்பவர்களோடு வாதம் செய்யக்கூடாது. கோவிலில்லாத ஊரில் குடியிருக்க கூடாது. ஐந்து. வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம். மனையாளை குற்றமொன்றும் சொல்ல வேண்டாம். வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம். வெஞ்சமரல் புறங்கொடுத்து மீள வேண்டாம். தாழ்வான குலத்துடனே சேர வேண்டாம். தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பொருள்: மனையாளோடு வாழாமல் பிற பெண்களை தேடி அலையக்கூடாது. மனைவியை குறை கூறக்கூடாது. தீய பழக்கங்களில் விழுந்துவிடக்கூடாது. கடும் போரில் பின்வாங்கி ஓடக்கூடாது. கீழானவர்களோடு சேரக்கூடாது. அவர்களை குறை கூறக்கூடாது. ஆறு. வார்த்தை சொல்வார் வாய் பார்த்து திரிய வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். முன்கோபக்காரரோடு இணங்க வேண்டாம். வாத்தியார் கூலியை வைத்திருக்க வேண்டாம். வழிபறித்து திரிவாரோடு இணங்க வேண்டாம். பொருள்: பிறரை பற்றியே பேசிக் கொண்டிருப்பவர் பேச்சை கேட்க வேண்டாம். நம்மை மதிக்காதவர்கள் இல்லத்திற்கு செல்லக்கூடாது. அனுபவஸ்தர்களான பெரியோரின் அறிவுரைகளை மறக்க கூடாது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவரோடு சேரக்கூடாது. கல்வி அறிவு தந்த ஆசிரியர் சம்பளத்தை கொடுக்காமல் வைத்திருக்க கூடாது. திருடர்களோடு கூட்டு சேரக்கூடாது. ஏழு. கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம். கணக்கழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம். பொருவார்த்தம் போர்க்களத்தில் போக வேண்டாம். பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம். எளியாரை எதிரிட்டு கொள்ள வேண்டாம். பொருள்: எண்ணி திட்டமிடாமல் காரியங்களை செய்யக்கூடாது. நம் நஷ்டங்களை பிறரிடம் கூறக்கூடாது.
போர்க்களத்திற்கு வேடிக்கை பார்க்க செல்லக்கூடாது. புறம்போக்கு நிலத்தில் வசிக்க கூடாது. இரண்டாம் மனம் புரியக்கூடாது. எளியார் என்று பகைமை கொள்ளக்கூடாது. எட்டு. சேராத இடந்தனிலே சேர வேண்டாம். செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஊரோடும் குண்டுனியாய் திரிய வேண்டாம். உற்றாரை உதாசீனங்கள் சொல்ல வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பிணைப்பட்டு துணை போகி திரிய வேண்டாம். பொருள்: தகாத இடங்களுக்கு போகக்கூடாது. ஒருவர் செய்த உதவியை மறக்க கூடாது. எல்லாரையும் பற்றி கோள் சொல்லிக் கொண்டு திரியக்கூடாது. நமக்கு வேண்டியவர்களை அலட்சியமாக பேசக்கூடாது. பெருமை தரும் காரியங்களை தவிர்க்க கூடாது. கெட்ட செயல்களுக்கு துணை போகக்கூடாது. நன்றி.